வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam rasi மற்றும் மேஷம் லக்னம் உடையவர்களின் வாழ்க்கை அறிமுகம் மிகவும் சுவாரஸ்யமாகும். இவர்களின் மனம் எப்போதும் சுறுசுறுப்புடன் சிந்திக்கவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் முனைந்திருக்கும். பேசும் திறனும் வாதிடும் திறனும் அவர்களுக்கு பிறப்பிலிருந்தே உண்டு. பல இடங்களில் தங்களை வெளிப்படுத்தும் திறமையால் மக்கள் கவனத்தை ஈர்ப்பார்கள். லக்னம் மேஷமாக இருப்பதால் ஆவேசம் மற்றும் முன்னோக்கி செல்வதற்கான ஆற்றல் அதிகமாக இருக்கும். உடல் மொழியும் பார்வையும் பலருக்கும் ஈர்ப்பு உண்டாக்கும் வகையில் இருக்கும்.
எந்த விஷயத்திலும் தாமதிக்காமல் திடீரென முடிவெடுக்கும் குணம் இவர்களுக்கு இருக்கும். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் சுறுசுறுப்பு, சிந்தனை, செயல்பாடு ஆகியவற்றோடு இணைந்திருக்கும். பொதுவாக நட்புகளை விரைவில் உருவாக்குவார்கள். ஆனால் சில நேரங்களில் ஆவேசம் அவர்களை தவறான பாதைக்கு தள்ள வாய்ப்பும் உண்டு. ஆனாலும் உழைப்பின் மூலம் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வது இவர்களின் இயல்பு. மிதுன ராசியினரும் மேஷ லக்னத்தினரும் குடும்ப வாழ்வில் பல மாற்றங்களை அனுபவிப்பார்கள். சிறு வயதிலிருந்தே குடும்பத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வளர்வார்கள். பெற்றோர் பாசமும் சகோதர சகோதரிகளின் ஆதரவையும் சில சமயங்களில் குறைவாக உணர வாய்ப்புள்ளது. ஆனால் மன உறுதியும் சுறுசுறுப்பும் காரணமாக குடும்பத்தை முன்னேற்றி செல்பவர்கள் இவர்களே. திருமணத்திற்கு பிறகு துணைவர் மூலம் நல்ல அதிர்ஷ்டம் கூடும். சில நேரங்களில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்தாலும் பின்னர் அன்பும் பாசமும் நிலைத்திருக்கும். குடும்பச் சொத்துகள் தொடர்பான விவகாரங்களில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அறிவும் பேச்சுத் திறமையும் கொண்டு பிரச்சினைகளை சமாளிப்பார்கள். இவர்களது குழந்தைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கூட்டுவார்கள். குடும்ப உறவுகளை பேணுவதில் நுண்ணறிவுடன் நடக்கும் போது அமைதியான சூழல் உருவாகும். வணிகத்தில் Mithunam rasi மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்களுக்கு புதுமையான யோசனைகள் எப்போதும் தோன்றும். சந்தையின் தேவையை புரிந்து கொள்வதில் சிறந்த திறன் இவர்களிடம் இருக்கும். வணிகத்தில் போட்டியாளர்களுடன் பேசும் திறமையும் வியூகம் அமைக்கும் குணமும் இவர்களை முன்னேற்றும். சிறிய முதலீட்டிலும் நல்ல லாபத்தை ஈட்டும் திறமை இவர்களுக்கு உண்டு. ஆனால் ஆவேசம் மற்றும் அவசர முடிவுகள் சில சமயங்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்ட வணிகங்கள் இவர்களுக்கு சாதகமாக அமையும். தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, கல்வி, மீடியா போன்ற துறைகளில் வணிகம் செய்வது இவர்களுக்கு அதிக வெற்றியை தரும். வணிகத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதை விரைவில் சமாளிப்பார்கள். கூட்டாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்வது அவசியம். வணிக வாழ்க்கையில் நேர்மையான உழைப்பால் பெரும் வளர்ச்சி அடைவார்கள். வேலைக்குச் செல்லும் போது இவர்களின் சுறுசுறுப்பு மற்றும் திறமை முதலாளிகளின் பாராட்டை பெறும். எந்த வேலைகளையும் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பார்கள். புதிய வேலைகளில் விரைவில் பழகி முன்னேறுவார்கள். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு வைத்திருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் ஆவேசமான குணம் அவர்களுக்கு சவாலை ஏற்படுத்தும். உயர்ந்த பதவியை அடைய விரைவில் முயற்சி செய்வார்கள். திடீர் மாற்றங்கள் வேலை வாழ்க்கையில் அதிகமாக காணப்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இவர்களை தேடி வரும். தொழில்துறையில் அறிவை மேம்படுத்திக் கொள்ளும் ஆர்வம் காரணமாக பல பயிற்சிகளை எளிதில் கற்றுக்கொள்வார்கள். வேலைப்பளுவால் சில நேரங்களில் மன அழுத்தம் உண்டாகும். இருந்தாலும் தங்கள் புத்திசாலித்தனத்தால் சிக்கல்களை சரியாக கையாள்வார்கள். நீண்ட காலத்தில் உறுதியான உழைப்பால் பெரிய சாதனையை அடைவார்கள். நிதிநிலை இவர்களிடம் எப்போதும் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். ஒரு பக்கம் அதிகம் சம்பாதிக்கும் திறமை இருக்கும், மறுபக்கம் அவசர செலவுகள் அவர்களை சிரமப்படுத்தும். லக்னம் மேஷமாக இருப்பதால் விரைவான முடிவுகளில் சில நேரங்களில் பண இழப்பு ஏற்படும். ஆனால் மிதுன ராசியின் அறிவும் வியூகமும் காரணமாக மறுபடியும் நிலை திரும்பும். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம், வீடு போன்றவற்றில் முதலீடு செய்வது நீண்ட கால நன்மையை தரும். கடன் வாங்குவது இவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஆனால் அதை செலுத்துவதில் சிரமம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தங்கம் மற்றும் விலைமதிப்புள்ள பொருட்கள் இவர்களுக்கு பாதுகாப்பான சேமிப்பு ஆகும். வெளிநாட்டு வருவாய் இவர்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும். நிதி திட்டமிடல் கவனமாக செய்தால் வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். பணவரவு ஒருபோதும் நிற்காமல் வரும். ஆனால் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். உடல் நலத்தில் இவர்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். இளமையிலேயே நல்ல உடல் அமைப்பும் ஆரோக்கியமும் இருக்கும். ஆனால் ஆவேசம் மற்றும் மன அழுத்தம் காரணமாக சில நேரங்களில் நரம்பு மற்றும் இரத்த அழுத்த பிரச்சினைகள் உருவாகும். வயிற்று சம்பந்தமான குறைகள் இவர்களுக்கு வர வாய்ப்பு உண்டு. அதிகமாக பயணம் செய்வதால் உடல் சோர்வு அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடின்றி இருப்பது பிரச்சினையை உருவாக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகாவை வழக்கமாக மேற்கொண்டால் உடல்நலம் மேம்படும். சுவாச கோளாறு, தோல் பிரச்சினைகள் போன்றவை சில நேரங்களில் வரக்கூடும். ஆனால் மருத்துவ ஆலோசனையை பின்பற்றினால் விரைவில் குணமாகும். இவர்களுக்கு மன உறுதி அதிகமாதலால் உடல்நல சவால்களை விரைவில் கடந்து செல்வார்கள். வாழ்க்கையின் நடுப்பகுதியில் உடல்நலத்தை கவனமாக பேண வேண்டும். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தருவார்கள். குழந்தைகள் அறிவில் சிறந்து விளங்குவார்கள். கல்வியில் சிறப்பாக முன்னேறுவர். சில குழந்தைகள் கலைத்துறையில் சிறந்து விளங்குவர். பெற்றோரின் ஆவேச குணம் குழந்தைகளுக்கு பாதிப்பு தராமல் கவனிக்க வேண்டும். குழந்தைகளின் எதிர்காலம் வெளிநாடுகளில் அமைந்து பெருமை சேர்க்கும். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் ஆதரவும் பின்பு பாதுகாப்பும் தருவார்கள். சில நேரங்களில் குழந்தைகள் தன்னிச்சையாக நடந்து சவால்களை ஏற்படுத்தலாம். ஆனாலும் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றம் குடும்பத்திற்கே பெருமை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சில நேரங்களில் கவலைக்கிடமாக இருக்கும். பெற்றோர் அன்பும் கவனமும் கொடுத்தால் குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் வளரும். பயணங்களில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம். அடிக்கடி திடீர் பயணங்கள் ஏற்படும். வேலை, வணிகம், கல்வி காரணமாக பல இடங்களுக்கு செல்வார்கள். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும். புதிய இடங்களை பார்க்கும் ஆர்வம் இவர்களுக்கு அதிகம். பயணங்களில் பலருடன் தொடர்பு கொண்டு நட்பு வளர்ப்பார்கள். சில பயணங்கள் நிதி பலனை தரும். ஆன்மீக பயணங்களும் இவர்களின் மனதிற்கு அமைதியை தரும். சில நேரங்களில் பயணங்களில் சிரமங்களை சந்தித்தாலும் அவற்றை எளிதில் கடந்து செல்வார்கள். நீண்ட பயணங்கள் இவர்களுக்கு ஆரோக்கிய சவால்களை தரலாம். ஆனால் மன உறுதி காரணமாக அதிலிருந்து விரைவில் மீள்வார்கள். பயணங்கள் இவர்களின் அறிவையும் அனுபவத்தையும் மேம்படுத்தும். முடிவாக பார்க்கும்போது Mithunam rasi மற்றும் மேஷம் லக்னம் கொண்டவர்களின் வாழ்க்கை சுறுசுறுப்பு, அறிவு, ஆவேசம், முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். குடும்பம், வணிகம், வேலை, நிதி, உடல்நலம், குழந்தைகள் அனைத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனாலும் மன உறுதியும் புத்திசாலித்தனமும் காரணமாக எந்த சவாலையும் சமாளித்து வெற்றியை அடைவார்கள். வாழ்க்கையில் மாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டாலும் அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவார்கள். நட்பு வட்டமும் சமூக பங்களிப்பும் இவர்களுக்கு நல்ல பெயரை தரும். குழந்தைகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கூட்டுவார்கள். பயணங்கள் புதிய அனுபவங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் தரும். ஒட்டுமொத்தமாக இவர்களின் வாழ்க்கை சவால்களுடனும் சாதனைகளுடனும் நிறைந்திருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.